சரி, வணக்கத்துடன் நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைவோம்.
வணக்கம் உறவுகளே. ம்.
இன்றைக்கும் கருத்து அறிஞர் இல்லை, யாரோ யாரோண்டா யாரும் நினைக்கணும்.
யாரோ
நாங்கள் டக்கண்டு வலம்புரி ஆசிரியர் தான்.
ஐயா தான்.
அறிவு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது,
ம்.
ஆனால் அனுபவமே அதனை உணர வைக்கிறது.
உணர வைக்கிறது.
Very good, thank you. கட்சிகளின் பலம் என்பது தேர்தல் வெற்றியே.
ம்.
அதுதான் எல்லாட்டியுமே இந்த கட்சி கட்சியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் போடாண்டி போடு.
அப்புறம் என்னது கட்சி? ம்.
பலம் என்ற தமிழ் சொல் மிகவும் பெருமதியானது.
ம்.
எனினும் நம்மில் பலரும் பலம் என்பது பற்றி அதிகம் அலட்டிக் கொள்வதில்லை. உண்மையில் ஒருவரின் வெற்றி தோல்வி என்பது அவர் தன்னிடம் இருக்கக்கூடிய பலத்தை எங்கன பயன்படுத்துகிறார் என்பதை பொறுத்தே உள்ளது. மனபலம் என்ன மண்டபலம் எல்லாம் இருக்குது. சரியோ, கணக்க பலங்கள் இருக்கு. இங்கு பலம் என்று நாம் கூறுகின்ற போது அதன் மறுபக்கம் பலவீனம் என்பதாக வெளிப்படும். நாங்கள் பலத்தை பார்க்கறதில்ல, பலவீனங்களை தான் பார்ப்போம். யாருக்கு என்ன பலவீனம் என்று பார்த்தா அவனை விழுத்த ஜோதிக்கிறது இல்லையே. இது அப்படி இல்லை.
இவ்வளோ அதோட மோதாதீங்க. இப்போ பலவீனங்களோட மோதாதீங்க, பிரச்சனையாக போயிடும்.
மூதாதைங்கோ பலத்தோட மோதுங்கோ. ஆம், தம்மிடம் உள்ள பலம் பலவீனம் பற்றி யார் தெளிவாக அறிகிறார்களோ அவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள்.
உண்மையான அது அந்த கதை. ம்.
இதை நாம் கூறும்போது எந்த பலமும் நம்மிடம் இல்லை என்று சிலர் முணுமுணுக்கலாம். எங்கள்கிட்ட ஒரு பலம் இல்லையாப்பா விடுப்பா சும்மா அப்படின்னு கதைக்கலாம்.
ம்.
ஆனால் அதுவே அவர்களின் பலவீனம் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது, உணர்வதற்குரியது. அதே சொல்லி போட்டேன். அப்போ முணுமுணுத்தார்கள் நாங்கள் தோல்வி, பரவாயில்லை, பலவீனத்தை அறிந்தால் கூட பலத்தை அறிய முடியும்.
ம்.
இருந்தும் தம்மிடமுள்ள பலவீனத்தை கூட பலரும் அறியாமல் உள்ளனர். எங்கண்ட பலவீனங்களை எங்களுக்கு தெரியா இருக்கிறோம். தெரிஞ்சால் ஏன் நாங்கள் இப்படி இருக்கிறோம்?
எங்களை பற்றி இருக்கா யோசிச்சு பார்க்கணும். இடத்துல இருந்து எனக்கு பலம் என்ன இருக்குது, பலவீனம் என்ன இருக்குது, ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு பார்க்கணும்.
ஓ, பலவீனம் என்ன இருக்கிற, ஓ நான் செய்கிற சரியோ தப்போ பார்க்கணும்.
ம்.
ஒன்றும் பார்க்குறதில்ல.
என்னால் என்ன செய்யலும், எனக்கு என்ன செய்ய இயலாது.
என்ன செய்யணும், என்ன செய்ய இயலாது, ஏன் செய்ய இயலாதுன்றதை செய்து பார்த்தா என்ன செய்யலாமோ, அது செய்யக்கூடியதோ
ம். ம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாட்டில் அதுவும் கூட பலவீனம் என்றால் அதை நீங்கள் வளர்க்குறதுக்கு அப்போ வழிவகுக்கலாம்.
வழிவகுக்கலாம்.
என்னமே தெரியாமல் அதான் இருக்கக்கூடாது.
பலவீனம் ஓ தெரிஞ்ச தெரியா தெரியா தெரியான்னு இருக்கக்கூடாது, அதை யோசிக்கணும்.
ம்.
உண்மையில் இப்பூமியின் கண் என்னடா இந்த உண்மையில் இப்பூமியின் கண் பிறந்த அனைவரிடமும் ஏதோ ஒரு பலம் இருக்கவே செய்யும்.
ம்.
அந்த பலத்தை கண்டறிந்து அதனை பயன்படுத்துபவர்களை வாழ்க்கையின் உன்னதத்தை அடைகின்றனர். அந்த வகையில் சிங்கத்தின் பலம் அதன் பிடரியில் உள்ளது, யானையின் பலம் துதிக்கையில் உள்ளது. துதிக்கையில யானையின் பலம், சிங்கத்துக்கு புடரி இல்லையா?
சுருட்டி எடுத்து முதிச்சு எறியும் அது.
அதான் அதெல்லாம் செய்யுது. இதேபோல் ஒரு பாடசாலையின் பலம் மாணவர்களின் பரீட்சை பெறுபேற்றில் உள்ளது.
ம்.
வந்துட்டாருங்க கிட்ட. ஓர் அரசியல் கட்சியின் பலம் தேர்தல் வெற்றியில் தங்கியுள்ளது. எனினும் இந்த உண்மையை உணராமல் இருக்கின்றவர்களால் எந்த சாதனையையும் படைத்து விட முடியாது. எங்களை ஆக்களுக்கு தான் குடுபடுது. உதாரணத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியை எடுத்துக்கொண்டால் தமிழர்களின் அரசியலில் அந்த கட்சி மிக பெரும் பலம் பெற்றிருந்தது.
ம்
இங்கு பலம் என்பது அந்த கட்சி தேர்தலில் பெற்ற வெற்றியை அடிப்படையாக கொண்டது.
ம்
அது முந்தி முந்தி 22 ஆசனங்கள் எல்லாம் பெற்றது. ஆம், ஒரு காலத்தில் தமிழ் தேசத்தின் முக்கிய பேராளர்கள் தமிழரசு கட்சியிலிருந்து அந்த கட்சியை மிக செம்மையாக வழிபடுத்தினர். ஆனால் இப்போது அந்த நிலைமை குறையவும் இல்லை, குறைஞ்சு கொண்டு போறதும் இல்லை, அறவே இல்லை. ஆசிரியர் சொல்றேன், நல்ல ஒரு சொல் பாருங்க, அறவே இல்லை.
இனிமே விடமில்லை. ம்
கடந்த பொது தேர்தலில் தமிழரசு கட்சியின் அடைவு மட்டம் எவ்வாறாக இருந்தது என்பதை நாம் கூறி யாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் தானே, சின்ன பிள்ளைக்கும் தெரியும்.
சின்ன பிள்ளைக்கும் தெரியும்.
வந்தவை போனவை எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு விட்டது மக்கள். தூக்கி எறிஞ்சு ஏதோ அற்ப சொற்ப பாவத்துக்கு இறங்கி போட்டாக்கள் தான் நாங்கள் நினைக்க வந்தது இல்லையே. எனினும் தமது கட்சியின் தோல்வியை கூட உணராதவர்கள் அந்த கட்சியின் முக்கிய ஸ்தானங்களில் உள்ளனர் எனும் போது எதிர்காலத்தில் கூட அவர்களால் இழுகை பெற முடியாது என்பது தெரிகிறது. தோத்து போனோம், ஏன் தோல்வி வந்தது, என்னத்துக்காக வந்தது என்று சிந்திக்கணுமோ, தங்களோட பலவீனத்தை புரியணுமோ? இல்லை. அப்படி புரியாம இருக்கிறதாலே இவ இனியும் எழுச்சி பெறலாம்ன்றது கிடந்துட்டு ஒழும்பலாமன்றது இல்லை, தள்ளி தமிழ் அந்த அளவுக்கு போகுது நிலைமை.
ம்
இதுவாக இருக்கையில் தமிழரசு கட்சி ஒரு சில்லறை கட்சி அல்ல என பழம் பெருமை பேசி யார் சொன்ன பேசினது சிவஞானம் ஐயா சொன்னார், நாங்கள் இந்த சில்லறை கட்சி என்ன எங்களே பேசி கட்சியை இருந்த இடம் தெரியாமல் ஆக்கப் போவோர்களை என் செய்வோம் பராபரமே, காத்தருளும் பராபரமே என்று சொல்றது.
உலகத்தில் வந்து இந்த மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்பார்கள். நான் எந்த அளவுக்கு எங்களை தாழ்த்துறோமோ, அந்த பணிவாக இருக்கிறோமோ, பணிவு பதவி வரும்போது பணிவு வர வேணும், துணிவு வர வேணும் தோடான்பார்கள்.
தாண்மையாகும் தாழ்த்துறமோ அவன்றது மேன்மையாகும். பணி வர வேண்டும் தோழா தோழா
இது ஒன்றுமே இல்லை, பெரிய பீத்தல் கதைகள்.
கதையல் வேற, கதை மட்டும் பில்டப் என்று சொல்கிறேன். என்ன பெரிய பில்டப் பெரிய இதாக கொடுக்குறோம் நாங்கள் அங்கே பஞ்சம் அங்கேண்டா, ஆனால் ஒன்றும் நடக்காது. இப்போ இந்த கதை வேறு. என்ன கதையாமலாவது இருக்கலாம், கதைச்சா செய்யணும்.
கதைச்சா
செயல் வீரன், செயல் திறன் வீரன் ரெண்டெல்லாம் இருக்குது. இது கதை வீரன்.
பெரிய சொன்னமே இல்லை.
இவர் இப்படித்தான் கதை பேர் சும்மா கதைச்சு போட்டு என்ன.
ம்
அப்போ எங்கண்ட புள்ளி ஒரு ஆள் இவர் நெடுக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோன்ற சொல்கிறான், இந்தியாவுக்கோ கோயிலோடு கூட்டிகிட்டு போகிறோன்னு சொன்னாரான் பிள்ளையை. அப்போ ஒரு நாள் பிள்ளை எங்களுக்கு கதை கேட்க என்ன மாதிரி கோயிலுக்கு போகிறோம், கூட்டிட்டு தான் போவேன். அப்போ அந்த அந்த நம்பிக்கை கெட்டு போச்சு.
நம்பிக்கை இல்லாம போச்சு.
அப்போ சொன்னதை நாங்கள் என்ன யோசிக்கணும், செய்ய யோசிக்கணும், செய்து போடணும் இல்லையே, அல்லாட்டி சொல்லக்கூடாது.
எங்களுக்கு அடிக்கிறார்கள் கோன்.
முதல்ல ஒரு பக்கம் அடித்தாங்களே, இப்போ கணக்கு அடி விடுது.
ஐயோ இப்போ கணக்கு அடி வர்றாங்க. பக்கத்து வீட்டு அடிக்கிறதுன்னு பார்த்தா ரோட்டால் போகிறவங்க அடிக்கிறாங்க கோன். முருகனுக்கும் சின்னாக்கு.
ம்.
சரி, நாங்கள் இப்போ ஆசிரியர் தலையங்கத்திலே ஆசிரியர் சொல்கிற கதைகள் எல்லாம் உண்மையிலே தமிழ் மக்களுக்கு, தமிழ் பண்பாட்டுக்கு, தமிழ் அரசியலுக்கு, தமிழ் கல்வியலுக்கு எல்லாத்துக்கும் கருத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
எப்படியா கிடக்குது.
அவருடைய கருத்தை பின்னோக்கி நாங்கள் பார்த்து அதன்படி நாங்கள் சிறப்பாக நடப்போமா இருந்தால் எங்களுக்கு வெற்றி நிச்சயம் தமிழர்களுக்கு, இல்லையே?
ம்.
அந்த வகையில் தான் அவருடைய கருத்துக்கள் அமையுது. ஆனால் நாங்கள் தான் நீங்கள் சொல்லி பாருங்க, சொல்லி சொல்லி திருத்தி பாருங்க உங்களை என்று இருந்தால்
வாழ்க்கை கஷ்டம்.
தெரியும். அப்படி இருப்பாங்க சில பேர். படிப்பீர்கள் படிச்சு போய் வச்சு பாரு, எனக்கு வாத்தியா இருக்க முன்னால போய் இருப்பான். 7 மணி எனக்கு விளங்கப்படுத்திப்பார். ரெண்டு இருக்கிறவனுக்கு விளங்கப்படுத்தலாமோ?
கஷ்டம் என்ன
கஷ்டம் இல்லை. சரி, என்ன விளங்கையில் சொல்கிற இதையாவது கவனிப்போம் ரெண்டு அப்படி யோசிக்கிறவனும் படிப்பிக்கலாம்.
படிக்கலாம்,
அல்லாட்டி நான் படிப்பேன் தானே, போய் என்ன செய்கிற ரெண்டு இருந்தால் பரவாயில்லை. இது முடிஞ்சா செய்து பார் என்றால் அவனுக்கு படிப்பிச்சும் பிரியோஜனம் இல்லை, அவனுக்கு மினக்கறலையும் வேறு இல்லை.
அப்போ ஏறாது. ம்.
ஆகையினால அப்படித்தான் எங்களுடைய இவற்றை கருத்துக்கள், ஆசிரியர் கருத்துக்களை கேட்கணும்.
இருக்குது. மற்றது போகிற போகிற இடங்கள் எல்லாம் இப்போ அன்பு தொல்லைகள் எல்லாம் கூடிட்டுது.
அன்பு தொல்லைகள் கூட உண்மையில
என்ன வர வர முகங்கள் எல்லாம் கூட அறிமுகம்.
கூட அறிமுகமாகி கொண்டிருக்கிறது.
நாங்கள் வெளியில் போகிறல முருகன்.
நாங்கள் வெளியில் போனால் இன்னும் பிரச்சனையாகும் போல இருக்கு.
ம். ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்தாலும்
போகிற இடமெல்லாம் இப்போ முருகன், நீங்கள் முருகனும் சின்னான் அவே தானே, ஓ அது என்ற அளவுக்கு சொந்தங்களை சந்தோஷமாக இருக்கு.
நிறைய பேர் கன சொந்தங்களை நாங்கள் தேடிக்கொண்டதால பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. என்ன என்ன
நேற்று சின்ன எங்கே உங்களை விட்டுட்டு போகிறேன்ற அளவுக்கு வந்துட்டு எங்க முருகன் உங்களை விட்டுட்டு சின்ன ஓடுறேன்னா எனக்கு புரியலை.
ம்.
என்ன அப்படி கேட்குறீர்கள் என்னன்னு கேட்க, இல்லை அங்கே குருவோட போகிறேன் எங்கேயோ அங்கே செல்ல சென்னை போனேன்னு சொல்லி இதை போட்டதோ அதை பார்த்துட்டு குருவோட போயிருக்கிறேன்.
பார்த்தீங்களா?
ஓகே ஓகே அவர் போனேன். அந்த அப்படி கேட்க ஒரு சந்தோஷமான கடை.
பார்த்தவங்க இருக்கிறாங்க.
எங்களை பார்க்குறார்கள், எங்கள்ட நுணுக்கங்கள் எல்லாம் பார்க்கணும், என்ன நடக்குது என்ன போகுதுன்னு கரைச்சலாக தான்.
ம். பார்க்குறாங்க.
அப்போ நாங்கள்
வாக்குகள், எங்களுடைய வாக்குகள் எல்லாம் வந்து கனக தெய்வ வாக்குகளாக மாறிக்கொண்டிருக்குது.
தெய்வ வாக்குகளாக மாறிக்கொண்டிருக்கு. அதுவும் பிரச்சனையாக தான் கிடக்கு.
ம்.
வாக்குகள் எல்லாம் பறித்து கொண்டிருக்குது. ஆகையினாலே எங்கள்ட உறவுகளுக்கு நாங்கள் மிக்க மிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
நன்றி.
அவர்களுடைய அன்புக்கு அடிமையானவர்களாக இருக்கிறோம்.
இரவிரவா எங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் இல்லாட்டிலும் நித்திரையும் வருது இல்லை எங்களுக்கு.
நித்திரையும் வருது. இது நாளைக்கு என்ன கதைக்கிறது, ஐயோ போடாமட்டிடமே போன் வரப்போதே, பேப்பர் போடாட்டி எனக்கு நெஞ்சிடி, வெளிநாட்டு கோயில்கள் வருது, பேப்பர் படிக்கணும்.
ஐயோ ஒன்றும் போடலே. ம். ம்.
அப்போ அது ஒரு பிரச்சனை. அதுக்காக இருந்தாலும் வெள்ளனை வந்து என்ன வேலையாண்டாலும் அந்த பேப்பருக்கு ஒதுக்குறோம்.
இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம்.
இப்போ கொஞ்சம் ஸ்பீட்டாக போடுறோம். என்ன
இப்போ போட போட உடனுடனே சுட சுட வருது. இரவு நெட் இது போயிட்டுது, எம்பி முடிஞ்சிடுது, நான் ஒன்றும் செய்யலாம் போயிடுது.
சரியா போச்சு. அதால எங்கண்ட அல் ஜீராண்ட அது அதையும் இருக்கா போடணும்.
ம். இப்போ தகவல்கள் எல்லாம் இப்போ ஓ அது
என்ன போட்டால் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
இன்றைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு எல்லாம் இன்றைக்கு பார்ப்பாங்க
இருந்து பாருங்கோ. ஓ எல்லாரும் இருந்து பார்த்து எங்களுக்கு ஆதரவை தாங்க. எல்லாரும் நடுக்க எல்லா யூடியூப்பை மட்டும் தான் ஆதரவை தான் கேட்குறாங்க. நாங்களும் ஒன்றுமே கேட்குறோம் இல்லை மக்கள்கிட்ட.
கேட்குறது.
என்ன தானா சேர்ந்த கூட்டம் எல்லாம் எடுத்தோன்னே தானே சொல்கிறேன்.
ம்.
சப்ரேட் பண்ணாமல் பார்க்குறீர்கள் கன பேர் பார்க்குறீர்கள். ஆனால் சப்ரேட் பண்ணவில்லை. உடனடியாக உங்களுடைய சில சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை அமர்த்துங்களாண்டு.
அது சிலாக்கள் முருகன் தெரியாது. அதான் நாங்கள் சொல்கிறவங்க என்ன சொன்னால், இப்போ எங்களோட இதை திரும்ப ஒருக்கா பார்க்கணும் என்றால் அது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல்லையும் கிளிக் பண்ணாதான் இவே இப்போ பாப்பினம் சில ஆக்கள் இப்போ பார்த்தவங்களுக்கும் சில பேர் பாப்பினம், சில எல்லாருக்குமே தெரியாதானே சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதை அமர்த்தினா தானே இது நடக்குமான்னு தெரியாது.
முழுக்க வரும் என்ன? ஓ ஓ ஓ தெரியாது. ஓ ஓ தெரியாது.
அதுக்காக சொல்கிறது.
என்று என்னுடைய நான் இந்த முகநூல் ஃபேஸ்புக்கில் போடுறேன். நான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறவர்கள் அதுலேயே பார்த்துட்டு விடாதீர்கள்.
ம் ம் ம்
ஏன்னா அதில் பார்த்துட்டு விட்டால் உங்களுக்கு நாங்கள் போடுற முழுமையான வீடியோ உண்மையாக வராது. நான் சிலவளை போடாமலும் விட்டுருவேன் சிலதை.
ம் ஆ ஆ ஆ
அப்போ போடுறதில் பார்த்துட்டு என்ன போட இல்லைன்னு சொல்லுவேன் நான் சில பேர்.
ஆ
அப்போ நீங்கள் அதை பார்க்காதங்க. யூடியூப்புக்குள்ளே போய் எங்கண்ட சேனலை எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த ஓல் அண்ட் பட்டன் இருக்கு என்ன, அதையும் கொடுத்தால் எங்கள்ட வீடியோ நடுக எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம்.
அந்த எல்லாம் எல்லாம் போடுற எல்லாம் வரும்.
நாங்கள் போடுவோம் எல்லாம் வந்து ஒன்றும் இருக்குது என்ன. அப்படித்தான் அது சில பேருக்கு விளங்குற இல்லை தண்ணி சொன்ன மாதிரி.
ஓல் இல்லாமல் மற்ற இப்போ டிஃபால்ட்டாக வந்து ரெக்கமெண்டட் சொல்லி ஒரு ஆப்ஷன் தான் அது இதாக இருக்கும். அப்போ எல்லா எங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னு சொன்னால் அவ்வளோ கொடுக்கணும்.
ம் ம்
இல்லை இருந்து இருந்து போடுறவங்களுக்கு ம்
ஆ அதை பற்றி தெரியாத தெரிந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி தரான்னா அவங்க செய்து கொடுப்பாங்க.
சரிதான்
இப்போ பொடிகளுக்கு, இப்போ சின்ன பொடிகளுக்கே தெரியும் விஷயம் எல்லாம். ஓ எங்களுக்கே தெரியாது.
சப்ஸ்கிரைப் பண்ணுறது.
நாங்கள் சோப்பு வட்டனும் பச்சை வட்டனும் தெரிஞ்சாக்கள் தானே.
ம்
அப்படிதான் இருக்குது. நாங்கள் எல்லாம் கனவேர் இருக்கிறோம் என்ன. அப்போ பச்சையை அமர்த்தினா கதைக்கலாம், சோப்பை அமர்த்தினா நீ பாடலாம்.
வரலாம். மற்றது இப்போ இனி காலப்போக்கில் நான் நினைக்கிறேன் ஒரு 5-6 மாதம் போனது பிறகு நான் நினைக்கிறேன் அந்த 8ஆம் மாதம் வாரத்துக்குள்ள நிறைய பேர் உங்களை வீட்டை வருவாங்க போல விசிட்டிங்குக்கு.
வீட்டை வந்துடுவாங்களே என்ன, தேடி தேடி திரிவாங்களெல்லாம் கிடக்குது.
இல்லாட்டி வாங்கலன்னு ஒரு வலம்புரியில் டீ ஒன்று குடிப்போம் முருகன்.
வலம்புரியாச்சே கூப்பிடுவாரோ?
இல்லை இல்லை வலம்புரி ஹோட்டல்.
ஹோட்டல் இல்லையா? ஹோட்டல். ஓ வலம்புரி ஹோட்டல்கிட்ட பயமாக இருக்குது. வலம்புரி ஹோட்டலில் போய்
அப்படியெல்லாம் இருக்குது. உறவுகள் வந்தால் அப்படித்தானே.
உறவுகள் வந்துடுது. சரி நம்ம என்ன சந்தோஷம் சந்தோஷம்.
ஒரு சந்தோஷம் தானே முருகன் சந்திச்சு கதைக்கிறது.
வெளிநாட்டு உறவுகள் எல்லாம் அப்படி நல்ல சந்தோஷம் வந்தால் எங்களோட தொடர்பு கொள்வார்கள் என்ன, அவர்களோட சந்தோஷமாக இருக்கலாம்.
ம் ம் ம்
சரி, நாங்கள்
ம் டீ வீடியோவையும் போடுவோம் அங்கே போய். டீ வீடியோவையும் போடுவோம், டீ குடிக்கிற வீடியோவையும்.
வீடியோவை டீ குடிக்கிறபடியே போட்டு விடுவோம். நாங்கள் எங்கள்கிட்ட வேற இதுதானே அடிச்சு போட்டு போட வேண்டியா.
ம் அப்புறம் நாங்கள் விடை வருவோம் என்ன.
சரி, நாங்கள் விடைபெறுவோம். எங்கள்கிட்ட உறவுகளுக்கு நன்றிகளும் உங்களுடைய அன்புக்கு பாராட்டுகளும்.
ம்
உங்களுடைய அன்பு இன்றைக்கும் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.